Resonance frequency இங்கே 6 பால்கள் உள்ளன. இதில் நீளமான ஒரு பாலை இப்போது ஆட்டிவிட்டோம் என்றால் அதே நீளமுள்ள மற்றொரு பால் தானாக ஆசிலேட் ஆகும்.
சரி, என்ன சார் இது?
Resonance frequency.
அது நீ ஒரு போய் ஒரு பந்தை ஆட்டி விட்டோம்னா வச்சுக்குவேன், அதுக்கு ஈக்குவலாக இருக்கிறது
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஸோ அதே நீளம் உள்ள மற்றொரு பந்து மட்டும்
ஒன்றே ஒன்று ஏதாவது ஒன்று மட்டும் ஆடும்.
சார் இருங்க இருங்க இருங்க, நான் நீங்கள் சுற்றுனா இருங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
ஆடும். இருங்க, நிறுத்துங்க அதை.
ஸ்டாப் பண்ணிட்டேன்.
இப்போ அடுத்து இந்த பந்தை ஆட விட்டால் அதே நீளமுள்ள மற்றொரு முனையில் உள்ள அடுத்த பந்து ஆசிலேட் ஆகிறது.
What miracle.
இதுதான் Resonance Frequency. இப்போ அந்த பால் நிறுத்துங்க, அதை
சார் எப்படி?
நிறுத்துங்க. இப்போ இதை ஆட்டி விடுவோம். இந்த பாலை ஆட்டி விட்டால் அதே நீளமுள்ள மற்றொரு பால் மட்டும் ஆசிலேட் ஆகும்.
What miracle.
So resonance ஒத்திதிசைவு அதிர்வெண்ணுக்கு மிக சிறந்த உதாரணம் இது.
அது வந்து இது பண்ணுறது காட்டி எக்ஸசைஸ் பண்ணுறது அது. ஒரு.